எல்லாம் வெளிப்படையாக வர்ற தகவல் தான். நம்ம சபரீசன் நடத்துகிற அந்த பெண் நிறுவனம் பல கோடி செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு வருஷமாக விஜயை வந்து ஒரு மோசமான ஆளாக சித்தரிக்கிறதுக்கு. பட் சாதாரண மக்கள் வந்துங்க, அவங்களுக்கு காமன் சென்ஸ் உண்டு, அவங்களுக்கு தெரியும். வெள்ளையும் ஜல்லையுமா Senthil Balaji வந்து உக்காந்தின்னு நான் மக்களோடு தான் இருப்பேன்னு சொன்னால் நம்பிடுவாங்களா? இவர் எதுக்கு ஜெயிலுக்கு போனார்? மக்களோடு இருந்ததுக்கா? அமைச்சராக இருந்தபோது அதிமுக ஆட்சியில் சாமானிய மக்களிடம் வந்து டிரைவர் வேலை வாங்கி தரேன், கண்டக்டர் வேலை வாங்கி தரேன்னு பல கோடி பல லட்சம் அடித்தார். வாங்கிறத விட பெரிய விஷயம் வேலையும் வாங்கி கொடுக்கல, திருப்பியும் கொடுக்கல பணத்தை. அதில் கொஞ்சம் பேர் நீதிமன்றத்துக்கு போய் தான் இவர் ஒரு வருஷத்துக்கு மேலே ஜெயிலில் இருந்தார், மந்திரி பதவியே போச்சு. ஆனால் கூச்ச நாச்சம் இல்லாமல் கரூர் ட்ராஜடிக்கு அப்புறம் நான் தான் கரூர் எம்எல்ஏன்னு சொல்லிட்டு நான் மக்களிடம் இருப்பேன்னு சொன்னால், நீ எவ்வளோ கோடி கொடுத்து இதை விளம்பரம் பண்ணாலும் இந்த வீடியோவை கரூரில் இருக்கிற மக்களுக்கு தெரியாது.